Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராமதாஸ் அன்புமணி இந்த சண்டை சச்சரவெல்லாம் ஓய்ந்துருச்சு, குடும்பத்தில் ஏதோ வெள்ளை கொடி காட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல். தனது தாயார் பிறந்தநாளுக்காக வீட்டுக்கு போய் கேக்கெல்லாம் வெட்டி குடும்பத்துடன் கொண்டாடி விட்டு வந்தார் அப்படின்னு ஊடகங்களில் செய்தி, நாளிதழ்களில் செய்தியெல்லாம் வந்துச்சு. சமாதானம் நடந்து விட்டுருச்சு அப்படின்னும் ஊடக செய்திகள்லாம் இருந்துச்சு. ஆனால் ராமதாஸ் அறிக்கை வந்து பதினேழாம் தேதி திட்டமிட்டபடி பொதுக்குழு நடைபெறும், சில பேர் விஷமிகள் வதந்திகள் பரப்புகிறார்கள் அப்படின்றாரு. அப்போ சமாதானம் ஆகிவிட்டுன்னு சொன்னால் பொதுக்குழு நடத்த வேண்டிய அவசியமே இருக்காது. விஷமிகள் வதந்திகளை பரப்புகிறார்கள் அப்படின்னா அப்போ இந்த பிரச்சனை இருக்குதுன்னு தான் தெரியுதா?
நேற்று டாக்டர் ராமதாஸுடைய மனைவி சரஸ்வதி ராமதாஸுடைய பிறந்த நாள். அவர் வந்து மாலை ஆறே முக்கால் மணிக்கு ஏழு மணி வாக்கில் தைலாபுரம் வீட்டிற்கு அன்புமணி செல்கிறார். உடனே மீடியா என்ன போடுறாங்கன்னா, தைலாபுரத்தில் சமாதான முயற்சி, பேச்சுவார்த்தைக்கு அன்புமணி வந்திருக்கிறார்.
ஆமாம், நாளைக்கு பொதுக்குழு இருக்கும்போது ஒரு நாள் முன்னதாக அவர் வீட்டுக்கு போனார்னா, ஏன்னா தைலாபுரம் தோட்டத்துக்கே அவர் வரலன்றது தான் விஷயம். அப்பாவை நேரடியாக அவர் சந்திக்கவே இல்லைன்றது ஒரு பிரச்சனை. ஜி கே மணி போன்ற நபர்கள்லாம் சொல்லிட்டு இருந்ததும் அப்பாவும் மகனும் நேருக்கு நேர் சந்தித்து விட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்து விடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால ஒருவேளை ஊடகம் அந்த எண்ணத்திற்கு வந்திருக்கலாம்.
அதாவது நீங்கள் அவர் உள்ள என்ட்ரியான பிறகு நீங்கள் இப்படி ஒரு கார்டு போட்டிங்கன்னா அது என்ன நியாயம்? அதில் நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டீங்களே, போயிட்டு வெளியே வந்து யாராவது ஒருத்தர் அப்பாவும் பையனும் தனி அறையில் ஒரு அரை மணி நேரம் பேசினார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்தா
ஊடகத்தின் அவசரத்துக்காக சொல்றேன். ஒருவேளை இந்த கற்ப இந்த எண்ணங்கள்லாம் இருக்கிறதுனால
இல்லை இல்லை அவர் வந்து பொதுக்குழுவை நிறுத்த போகவில்லை ஒன்று. ரெண்டாவது சமாதான முயற்சிக்கு அவர் போகல. நேற்று அவருடைய அம்மாவுடைய பிறந்த நாள், அதுக்காக சென்னையிலிருந்து அவர் பிரத்யேகமாக வாங்கிய கேக்குடன் அவரே பயணப்பட்டார், அவ்வளோதான். அங்கே போய் கேக்கு வெட்டினார். ஆனால் அதற்குள் வந்து சமாதான முயற்சி அப்படின்னா அப்போது காலையிலிருந்து ஆறு மணி வரை
இல்லை, ஒரு ஒருவே ஒருவேளை அன்புமணி தரப்பில் யாராவது இப்படி ஊடகத்திற்கு தகவல் சொன்னாங்களா?
தெரியல, அது எனக்கு தெரியாது. காலைல ஆறு மணி வரை சரஸ்வதி ராமதாஸுடைய பிறந்த நாள் அப்படின்னு எந்த இடத்துலையும் யாரும் பதிவு போடல. அதனால் மீடியாவுக்கு தெரியலன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக ஒரு பத்து நிமிடங்களுக்குள் சமாதான முயற்சி, பொதுக்குழு நடக்காது, வெளியே வந்து அறிவிக்க போகிறாருன்னு போட்டால் அது எப்படி நியாயம்? அதனால தான் அவர் ராமதாஸ் அறிக்கை விட்டுருக்கார். நடந்தது உள்ளே நடந்தது இன்னும் சோகமான விஷயம்னு வச்சுங்களேன். இப்படி தாயார் பிறந்த நாளுக்கு போகிறார், இவரே கேக் எடுத்துகிட்டு போகிறார், மனைவி மூன்று மகள்களோடு போகிறார். அங்கே ஏற்கனவே நான் வரப்போகிறேன் ஒரு கேக் கட்டிங் ஃபங்க்ஷன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக ஒரு தயாரிப்பு நிலையில் இருக்கிறார்கள். ரெண்டாவது, இன்றைக்கி ஒரு டாக்டர் ராமதாஸ் அவருக்கே உரிய பாணியில் ஒரு சுவாரஸ்யமான பதிலை சொல்லியிருக்கிறார். நிருபர்கள் இன்றைக்கி கேள்வி கேட்கும்போது இந்த மாதிரி வந்து அன்புமணி உங்ககிட்ட வந்து பேசினாரன்னு, அவர் உள்ளே வந்தார், வணக்கம் வைத்தார், நானும் வணக்கம் வைத்தேன். அந்த வணக்கத்தை வரவேற்று வைத்த வணக்கம் இது. அதோடு முடிஞ்சிச்சு. யார் சொல்கிறா? அதாவது அந்த வணக்கத்துக்கு ஒரு மறு வணக்கம், அவ்வளோதான், அதுக்கு மேலே கேட்காதீங்கன்ட்டார். ஸோ அதனால் நேற்று வந்து பர்த்டே அன்னைக்கு இவர் கேக் கொண்டு போகிறாரு, வெட்டுறாரு,
அப்போ அதில் அதிலேருந்து தெரியுது என்னென்னா, அப்பா கிட்ட அன்புமணி பேசவே இல்லை அப்படின்றது தான்.
ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதுதான் சொல்கிறேன், மீடியா வந்து அவசரப்பட்டு அப்படி போட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் அவசரம். ஒருத்தன் ஐசியூவில் உயிருக்கு ஊசலாடி இருக்கும்போதே உயிர் பிரிந்ததுன்னு போடுறது எவ்வளோ ஒரு மோசமான செயலோ அந்த அளவுக்கு இது. நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஒரு மணி நேரம் கழித்து போடுங்க,
அதில் வேகம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லையே.
அவசியம் இல்லை. சரி, உள்ளே போனார். அந்த அம்மாவும் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி குடும்பத்தோடு வராரு மகன், நீங்கள் கூட நிற்கணும், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணுன்றாங்க. அவருக்கு ஒன்றும் கவலை இல்லை, நான் நிற்கிறேன்ட்டார். நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு ஃபோட்டோ பார்த்தேன், ஒரு ஃபோட்டோ கூட இரண்டு பேரும் முகம் கொடுத்து சந்தித்த மாதிரியோ ஒரு சிரித்த மாதிரியோ எந்த இடத்துலையும் டாக்டர் ராமதாஸும் அந்த மாதிரி சூழல் இல்லை, அன்புமணி அப்படியான ஒரு முகத்தை வந்து காட்டவே இல்லை. கேக்கு வெட்டினாங்க, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து சாப்பிட்டாங்க. அந்த கேக்கு வெட்டின கேக்கை சாப்பிட்டதோடு சரி. அதன் பிறகு டிஃபன் தயாராகுது. உள்ளே போகும்போதே மணி ஆறே முக்கால். அதுக்கப்புறம் தயாரிப்பு ஏற்பாடுகள் ஒரு அரை மணி நேரம், ஏழே கால், ஏழு இருபத்தைந்துக்கு இவர் வெளியே கிளம்புறாங்கிறார். ஒரு பெரிய கலேபுரம். நீங்கள்லாம் வரீங்கன்னு சொல்லி டிஃபன் செஞ்சிட்டோம், நம்மளாம் ஒன்றா உட்காந்து டிஃபன் சாப்பிடலாம் அந்த அம்மா சொல்கிறாங்க. கேட்கவே இல்லை அன்புமணி. அந்த அம்மா கதறி அழுதாலும் அவர் கேட்கவில்லை. ஒரு சாங்கியத்துக்கு அன்புமணியுடைய மனைவி சௌமியா மற்றும் மகள்கள்லாம் உள்ளே போய் டைனிங் ஹாலில் போயிட்டு வந்தாங்க. அவங்களும் சாப்பிட்டாங்களான்னு தெரியாது, சாப்பிட்டதாக சொல்கிறார்கள். அன்புமணி கடைசி வரை தைலாபுரத்தில் டிஃபன் சாப்பிடல. ஒரு கட்டத்தில் எல்லாம் காரில் ஏறிக்கும் போது இந்த அம்மா சொல்கிறாங்க, என்னை பார்க்க வந்த, என் பர்த்டேக்கு வர, கேக்கு நீயே வாங்கிட்டு வந்து வெட்டுற, ஆனால் உன் ஆசைக்கு நான் கேக் வெட்டினேன்ல, உங்ககிட்ட கோபமாக இருக்கிற அப்பாவும் பக்கத்தில் நிற்கிறார்ல, ஒரு வாய் சாப்பிட்டு போனால் என்னப்பா, அங்கிருந்து வர திரும்ப சென்னைக்கு போய் சாப்பிட்றீங்கன்னு நியாயமான்னு கேட்குறாங்க. உடனே இவர் ஒரு கொஞ்சம் மனம் இறங்கி, சரி நான் வந்து மற்றவங்களாம் சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடல, இங்கே சாப்பிட மாட்டேன் இனிமேல் அப்படின்னு சபதம் போட்டிருக்கேன். சரி இருந்தாலும் நீ இவ்வளோ சொல்கிற, எனக்காக டிஃபன் செஞ்சுட்டேன்னு சொல்கிற, கேரியரில் பேக் பண்ணு. உடனே டிஃபன் கேரியரில் பேக் பண்ணி நான் காரில் போகும்போது சாப்பிட்டுருக்கேன்னு அந்த அம்மாவை சமாதானப்படுத்துகிறார். இதுதான் நடந்தது. சமாதானத்தை யார்? அப்பாவை சமாதானப்படுத்தலை, அம்மாவை சமாதானப்படுத்தி அந்த டிஃபன் கேரியரில் அன்று செய்த அந்த டிஃபன் உணவுகளை வைத்து பேக் பண்ண உடனே வாங்கிட்டு காரில் வரார். காரில் சாப்பிட்டாரா இல்லையான்னு அன்புமணிக்கு மட்டுமே வெளிச்சம். அதற்குள் இப்படி தேவையில்லாமல் ஒரு வதந்தி வந்ததால் இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் வந்து அவர் வந்து சைலண்டாக இருக்கார். டாக்டர் ராமதாஸ் ஒரு அறிக்கை விட்டார். ரெண்டாவது பத்திரிகையாளர் சந்தித்தார், விளக்கம் சொன்னார். திட்டமிட்டபடி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பொதுக்குழு நடக்கும், நாலாயிரம் பேர் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் வந்து என்ன நடக்குன்னு கேட்டிருக்காரு. நீங்கள் வந்து பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும்னு சொல்லிட்டாரு. முக்கியமான விஷயம் என்னென்னா, நாளை ஒரு தீர்மானம் புதிதாக கொண்டு வர திட்டமிட்டிருக்கார் ரகசியமாக.
அன்புமணி நீக்க ஏற்கனவே நம்ம பேசுகிறோம், எந்த நிமிடத்திலும் எந்த நேரத்திலும் அன்புமணி நீக்கப்படலாம்னு அந்த திடமான முடிவை எடுத்து விட்டதாக தைலாபுரம் வட்டார நண்பர்கள் சொல்கிறார்கள். நாளைக்கு அறிவிக்கப் போகிறார்.
இல்லை நீக்கமா, அந்த தற்காலிக நீக்கமா?
சஸ்பெண்ட், தற்காலிக நீக்கம். ஆமாம், அவர் வந்து அதில் இன்னும் ரெண்டு மூணு கிளாஸை கொண்டு வர போகிறாங்க. அதாவது அந்த பொதுக்குழுவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை அறிவிக்கிற உரிமை கட்சியினுடைய நிறுவனருக்கு மட்டுமே உண்டு. அந்த ஒரு தீர்மானம் உள்ளே கொண்டு வந்து தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ண போகிறாங்க. ஏன்னா இவங்க போய் முன்னாடியே தேர்தல் கமிஷனில் பொதுக்குழு கூட்டத்தை பதிவு பண்ணிட்டாங்க இப்போ ரீசெண்டாக. யார்? அன்புமணி தரப்பு. ஆனால் அந்த தரப்பை ஏற்கக்கூடாது என்று இவங்க உடனே ரியாக்ட் பண்ணிட்டார் டாக்டர் ராமதாஸ். இப்போ இடையில என்னென்னா, இன்றைக்கி ஒரு புது தகவல் சொல்லியிருக்கார். என்னுடைய தனி உதவியாளர் சாமிநாதனுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுகிறது. அவர் உயிருக்கும் அவரது குடும்பத்தாரின் உயிருக்கும் ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டால், ஏதாவது சம்பவம் நடந்தால் அதற்கு முழுக்க முழுக்க யார் பொறுப்பேற்க வேண்டும், அவரை பாதுகாக்க வேண்டும் என்பதெல்லாம் குறித்து ஒரு புகாரும் டிஜிபி அனுப்பிட்டார். இந்த சமாதான முயற்சியெலாம் போட்டதில் அவர் ஒரே வருத்தம் என்னென்னா, யாராவது ஒரு மீடியாக்காரன் கூட ஃபோன் பண்ணி கேட்காம அவர் வந்த பத்து நிமிஷத்தில் சமாதான முயற்சி, அவங்க அம்மாவுக்கு பர்த்டே அதுக்காக வராரு, அதை கூட விசாரிக்காமல் போடுறாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார்.
இல்லை, ஒருவேளை இப்போ அன்புமணி தனது தாயாருடைய பிறந்த நாளைக்கு போனது அப்படின்றது ஏற்கனவே ராமதாஸ் சொன்ன குற்றச்சாட்டு, தனது தாயாரை அவர் பாட்டிலால் அடிக்க பார்த்தார் அப்படின்றது தான். இப்போ இந்த ஒரு சூழலில் தாயாருடன் அவர் இணக்கமாக இருப்பது, தாயார் அவருக்காக பரிந்து பேசுவது, சாப்பிட்டு போன்னு சொல்லுவது, இப்படிலாம் இருந்தாக்க அப்போ அந்த மாதிரி சம்பவம் எதுவும் இல்லை, ராமதாஸ் ஒரு தவறான தகவலை வெளி உலகத்துக்கு தந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத நிரூபணம் செய்வதற்காக அன்புமணி செய்த விஷயமா இது?
இல்லை, அன்புமணி ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டார், நான் வந்து என்னுடைய வாழ்நாளில் நான் அதிகமாக பாசத்தை வந்து என் அம்மா கிட்ட தான் எதிர்பார்க்குறேன், நானும் அதிகமாக அன்பு செலுத்துகிறேன்னு சொல்லிட்டார். இந்த பாட்டில் அடித்த விவகாரத்தில் அவர் சொல்லலை. ரெண்டாவது, சரஸ்வதி ராமதாஸ் அவர்களும் அன்புமணி சந்தித்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு இங்கே சென்னைக்கே வந்தாங்க. இந்த சமாதானத்தில் வந்து ஒரே ஒரு கண்டிஷன் வந்து வைத்தார். அதாவது செயல் தலைவராக நீ இருந்துக்கோ, நீ வந்து ஏற்றுக்கோ அப்படின்னு சொன்னார். அன்புமணி கிட்டத்தட்ட அதுக்கு வந்து சரி ஏற்றுக்கிறேன், ஒரு கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் தலைவராக அன்புமணியை தொடர்வார்னு ஒரு அறிவிப்பு வரணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் கூட்டணி முடிவுகள்லாம் வந்து அவர் எடுக்க வேண்டாம் அப்படின்னு அன்புமணி சொன்னதாக சொல்கிறார்கள். அந்த சமாதான பேச்சுவார்த்தை தொடர முடியவில்லை. அதன் பிறகு வேலூர் விஐடி விஸ்வநாதன்லாம் ரொம்ப கடுமையாக முயற்சித்தார். சையத் துரைசாமி, ஆடிட்டர் குருமூர்த்தியை விட ஒரு படி மேலே போய் முயற்சித்தார். எந்த முயற்சியும் எடுப்படல. டாக்டர் ராமதாஸ் சொல்லிட்டார், தயவு செய்து இனி எந்த சமாதானத்துக்கும் யாரும் வராதீர்கள், நான் பார்த்து கொள்கிறேன்ட்டார்.
அதனால் வந்து இனிமேல் வந்து சமாதானம் வந்து எடுபடாது. அன்புமணி தான் இதுக்கு வந்து முடிவு கட்ட முடியும். அவரால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும், தவிர வேறு யாராலும் முடியாது.
ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி வீடுகளில், மகன் வீடுகளில் எல்லாம் ரைடு நடக்குது. அமலாக்கத்துறை இந்த ரைடை இந்த வழக்கு செஷன்ஸ் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட் எடுத்து திருப்பி விசாரிக்கணும்னு சொன்ன காலகட்டத்திலேயே வந்திருந்ததுன்னா இதில் அரசியலாக அரசியல் இல்லையான்ற ஒரு சர்ச்சை எழுந்திருக்காது. ஆனால் இவ்வளோ நாள் கழித்து இப்போ இந்த ரைடுன்றது வந்து இது அரசியலாகவே பார்க்கப்படுகிறதா, இல்லை இதில் உண்மையிலேயே ஊழல் குற்றச்சாட்டு அந்த அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை பங்காற்றுகிறது அப்படின்னு எடுத்துக்கிறதா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இன்னொரு மார்ச், பிப்ரவரி மார்ச்சில் வரலாம், பிப்ரவரியிலே ஃபீவர் வந்துடும். இந்த ஆறு மாதங்களில் ஜனவரிக்குள் ஆறு அமைச்சர்களை காலி செய்ய வேண்டும் என்று இடிக்கு இபிஎஸ் உத்தரவிட்டிருக்கிறார்.
இடிக்கு இபிஎஸ் உத்தரவிட முடியுமா?
அது உங்களை அப்படி கேட்டோன்னு ஒரு ஷாக் வருது இல்லை எல்லாரும், அது எப்படி இடிக்கு வந்து இபிஎஸ் உத்தரவு போட முடியும்? உண்மையிலே முடியாது. ஆனால் உத்தரவு போட்டிருக்கார். அதுதான் நுட்பமான அதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். நான் அதை எப்படின்னு சொல்கிறேன். முதல்ல இந்த இடி விவகாரத்துக்கு வந்துடுவோம். எத்தனையோ விவகாரங்களில் இடி வந்து பல்ப் வாங்கியிருக்கு. பல்பு இருந்ததுன்னா அவமானப்பட்டிருக்கு, அவமானப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இடி வந்து எப்படிலாம் செயல்படுகிறது, பாஜக பேச்சை கேட்டுக்கொண்டு அவங்க சொல்கிறத வேறு வழி இல்லாமல் இறங்கி அவமானப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பாவம் அந்த அதிகாரிகள். நீங்கள் திமுகவை எப்படியாவது கார்னர் செய்ய வேண்டும், திமுக கதற வேண்டும், அல்லது செயல்படாமல் தவிக்க வேண்டும். இதுதான் பாஜகவுடைய அஜெண்டா. இப்போ பாஜக அஜெண்டாவோட இபிஎஸும் அந்த கூட்டணியில் இணைந்து விட்டார். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் ஜாஃபர் சாதிக்னு ஒரு பெயர் ஞாபகம் இருக்கும். இந்த ஜாஃபர் சாதிக் ஆயிரம் கோடி ரூபாய் போதைப்பொருள் ஊழல் வழக்கில் கைதானதாக மத்திய அந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரி ஞானேஸ்வர் அவர் வந்து பத்திரிகையாளர் சந்தித்தார். கைது பண்ண பிறகு அந்த வழக்கில் ஞானேஸ்வர் இப்போ என்ன ஆனார்? அந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவிலிருந்து அவரை வந்து ஏன் விடுவித்தார்கள்? யாருக்கா தெரியுமா? தெரியாது. இப்போ ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு வழக்கு, அதில் அப்புறம் இடி வந்து ஆடானாங்க. இதுவரை இடி ஜாஃபர் சாதிக் வழக்கில் எத்தனை கோடி ரூபாயை பறிமுதல் செய்திருக்கிறார்கள்? என்ன நடந்தது யாருக்கா தெரியுமா? அந்த போதைப்பொருள் வழக்கில் விசாரித்த ஞானேஸ்வர் அதிகாரியை மத்திய அரசு ஏன் விடுவித்தது? எதற்காக விடுவித்தது? ஏன்னு கேட்டீங்கன்னா, பிரபல நடிகர் ஷாருக் கானுடைய மகன் ஆரிஃப் கான் விவகாரத்திலும் இவர் தான் சம்பந்தப்பட்டிருந்தார். அந்த வழக்கு என்னாச்சு?
ஆரிஃப் கான் விடுவிக்கப்பட்டார். போதைப்பொருள் வழக்கில் சிக்கிய ஆரிஃப் கான் என்ன ஆனார்? விடுவிக்கப்பட்டார். அப்போ எதுக்கு பிடிச்சிங்க, எதுக்கு அவமானப்படுத்துறீங்க? யாருக்கும் தெரியாது. ஒன்று. இரண்டாவது, ஆங்கிட் திவாரி அப்படின்ற ஒரு இடி ஆஃபீஸர் திண்டுக்கல்ல ஒரு அரசு மருத்துவமனை டாக்டர், அவரை மிரட்டி ஒரு கோடி ரூபாய் கேட்டு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கும்போது அது இருபத்தஞ்சு லட்சம் வாங்கிட்டாரு. அப்புறம் இருபது லட்சம் வாங்கும்போது கையும் களவுமாக பிடிப்பட்டார் ஆங்கிட் திவாரி. அந்த வழக்கு என்னாச்சு? இடியோடைய உச்சபட்ச கேவலமான வழக்கு அது. கையும் களவுமாக பிடித்து கொடுத்தார்கள் தமிழ்நாடு போலீஸ். சரி, அடுத்து டாஸ்மாக் வழக்கில் உள்ள பூந்தாங்க. எவ்வளோ பெரிய பல்பு. அதே வழக்கில் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் அவர் வீட்டுக்கு போய் சீல் வச்சாங்க. அந்த சீல் அகற்றப்பட்டது. அதில் எவ்வளோ அவமானப்பட்டீங்க? உங்களுக்கு கவலையே இல்லை. இதை விட கொடுமை, டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தவர் ஐஆர்எஸ் அதிகாரி கபில் ராஜ், இடி அதிகாரியாக இருந்தார். அவர் கைது பண்ணார். ஜார்க்கண்டுடைய சிஎம் ஹேமந்த் சோரனை கைது செய்து கபில் ராஜ் தான். இந்த இரண்டு இரண்டு முதலமைச்சர்கள் வழக்கில் சம்பந்தப்பட்டவர் கபில் ராஜ். சரி, இப்போ அவர் எங்கே இருக்கார்? விஆர்எஸ் வாங்கிட்டு ரிலையன்ஸ் கம்பெனியில் மாதம் பன்னெண்டு லட்சம் ரூபாய் சம்பளத்திற்கு வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். இது என்ன கொடுமைன்னா, ஒரு சர்வீஸில் ஒரு ஒரு டெல்லி சிஎம்மாக இருந்தவர் கைது பண்ணுறார், ஜார்க்கண்ட் சிஎம் இருந்தவர் கைது பண்ணுறார். அப்படிப்பட்ட அதிகாரி சர்வீஸ்லேருந்து விஆர்எஸ் வாங்குவாரா? அதற்கு முன்பு ஒருத்தர் இருந்தார் ஜிஎஸ்டி டைரக்ட் டேக்ஸில், அவரும் போய் ரிலையன்ஸ் இருந்தார். இவர் இவங்களுக்கெல்லாம் என்ன உத்தரவாதம் தரப்படுகிறது? நீங்கள் தைரியமாக வழக்கு போடுங்கள், நாங்கள் சொல்வதை கேளுங்க, உங்களுக்கு ஒரு ரிலையன்ஸ்லேயோ அதானிலையோ வேலை கிடைக்கும். இந்த உத்தரவாதம் தான். இன்றைக்கி ஐ பெரியசாமி வழக்கில் வந்து இடி வந்து இன்றைக்கி சோதனைக்கு வந்திருக்கிறது. சரி, இப்போ ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிற ஐ பெரியசாமி மீது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வழக்கு போடுறாங்க. அதிமுக ஆட்சி வந்த பிறகு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கு போடுறாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அந்த வழக்கில் அவர் திண்டுக்கல் மாவட்ட நீதிபதியால் விடுவிக்கப்படுகிறார். அதை வந்து அப்பீல் போகிறாங்க. இப்போ ஹைகோர்ட் ஜட்ஜி வந்து வேல்முருகன் ரத்து பண்ணுறார். அது விஷயம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சொத்து குவிப்பு வழக்கில் விடுவிக்கப்பட்டது, ரத்து செய்யப்பட்டது. இப்போ கேஸாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சிக்கிய வழக்கில் இப்போ இடி உள்ளே வருது. பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து வராங்க. சரி, ஏதாவது டாக்குமெண்ட் கிடைக்குமா? ரெண்டு கோடி ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு போகிறீங்க, அவர் எம்எல்ஏ இருந்தார்ல அந்த விடுதி, அவங்க பையன் இருக்கிற விடுதி, இப்போல்லாம் போகிறீங்க. சரி போங்க, உங்களுக்குலாம் ரைட்ஸ் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. என்னுடைய கேள்வி என்னென்னா, திமுக அமைச்சர்களுக்கு மட்டும்தான் இடி அப்ளிகபிளா, இடி எலிஜிபிளா? இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை அதிமுக ஆட்சியில் அமைச்சர்களாக இருந்தவர்கள் மீது வழக்கு இருக்கிறது. விஜயபாஸ்கர் புதுக்கோட்டை, காமராஜ், வேலுமணி, தங்கமணி, செல்லூர் ராஜு.
ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்ட எல்லார் மீதும் வழக்கு இருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் ஈடி போகாமல் திமுக அமைச்சர்கள் மீது மட்டும் தொடர்ந்து ஈடி வருது, என்ன நியாயம்? கேட்பாங்களா இல்லையா மக்கள்? நீ உண்மையிலே ஐ பெரியசாமி பிடிச்சி விசாரணைக்கு உட்படுத்துங்க, அவர் சிக்க வைங்க, தப்பே கிடையாது. அப்போ பத்தாண்டு காலத்தில் அதிமுக அமைச்சர்களாக இருந்தவர்கள் மீது வழக்கு இருக்கிறது, சொத்து குவிப்பு வழக்கு இருக்கிறது, இன்னும் பல்வேறு வழக்குகள் இருக்குது. ஒருத்தர் வீட்டுக்கு கூட இடி போல. அப்போ ஒன்லி திமுக. புரியுதா உங்களுக்கு நான் ஏன் சொல்ல வரேன்னு? இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே தான் அந்த நீங்கள் கேட்ட கேள்வி, அது எப்படிங்க இடிக்கு வந்து இபிஎஸ் உத்தரவு போட முடியும்? பாஜக அதிமுக கூட்டணி உருவானால் மட்டும் போதாது, அது ஒரு பலமான கூட்டணியாக இருக்க முடியாது. திமுக பலமாக இருக்கிறது, இன்னும் சில கட்சிகள் நம்மை நோக்கி வர வேண்டும், அப்படி வந்தாலும் பலமாக இருக்குமா தெரியாது. இதெல்லாம் எடப்பாடி எங்கே சொல்கிறார்? ஏற்கனவே பாஜக சொல்கிறார். சமீபத்தில் திருநெல்வேலியில் நயினார் வீட்டு விருந்துக்கு போன எடப்பாடி சொன்னதாக வெளியே வருகிற தகவல் தான் ரொம்ப முக்கியமான தகவல். திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருவராக காலியாக வேண்டும். குறிப்பாக ஆறு ஏழு அமைச்சர்கள் காலியானால் மட்டும்தான் நம்ம கூட்டணி வெற்றி பெறும். அவங்க வந்து மென்டலி டிஸ்டர்ப் ஆகணும், அவங்க அந்த மாவட்டத்தில் செயல்பட முடியாமல் இருக்க வேண்டும். முதல்ல நேரு, அடுத்து ஐபி சேகர் பாபு. இப்போ செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை, இருந்தாலும் செந்தில் பாலாஜி மேற்கு மண்டலத்தை பார்க்கிறார், அவர் உள்ளே போகணும். அடுத்து மூர்த்தி, சக்கரபாணி, இப்படி ஒரு ஆறு அமைச்சர்கள், இன்னும் சில அமைச்சர்களும் பெயர் சொல்லியிருக்கிறார். எல்லாரும் தூக்கி உள்ளே போடுங்க, கேஸில் சிக்க வைங்க, பதவியிலிருந்து இறக்குங்க. தென் மாவட்டத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வலிமையாக மாற வேண்டும் என்றால் இத்தனை அமைச்சர்கள் உள்ளே போகணும், இல்லை ஸ்டெப் டவுன் ஆகணும், பதவியிலிருந்து கீழே இறங்கணும். அப்போ தான் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற முடியும், செயல்பட முடியும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அந்த வழக்கு பார்த்து பயந்து, ஐயோ ஈடி வரும், கோர்ட்டுக்கு போனோம், மென்டல் டார்ச்சர்னு பயந்து கொண்டு வேலை செய்யாமல் இருப்பார்கள். அப்படி பயப்படவில்லை என்றால், நீங்கள் வழக்கு போடலன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்ககிட்ட இருக்கிற பவரை வைத்து கொண்டு தமிழ்நாட்டில் திமுக இருக்கிற வலிமையான அமைச்சர்களை நீங்கள் காலி செய்யவில்லை என்றால் நாம் ஜெயிக்கவே முடியாது. அதனால தான் சொல்கிறேன், இவர் பாஜக சொல்கிறார், கிட்டத்தட்ட உத்தரவு மாதிரி அது. எடப்பாடி யாருக்கு? பாஜக கிட்ட, நயினார் கிட்ட சொன்னாலும் உத்தரவு இப்போ தொடங்கி இருக்குதுல்ல. முதல் கணக்கு ஆகஸ்ட் மாதம் ஐ பெரியசாமி. அடுத்தடுத்து பாருங்கள், மாதந்தோறும் ஒரு அமைச்சர் சிக்குவார், மாதந்தோறும் ஒரு அமைச்சர் வீட்டுக்கு அலுவலகத்துக்கு ரெய்டு வருவார்கள், இடி வரும். கண்டிப்பாக ஏகப்பட்ட சிக்கல் நெருக்கடி தொடரும். திமுக காரங்க பயப்பட போகிறதில்ல. ஆர்எஸ் பாரதி அறிக்கை விட்டுருக்கார் அங்கே இடி. ஆனால் உளவியல் ரீதியாக உங்கள் மாவட்ட அளவில் ஒரு இந்த கோர்ட்டு கேஸு வீட்டுக்கு வருவாங்க, பையன் மனைவி, மகள், மருமகன் எல்லார் வீட்டுக்கும் போவாங்கன்னு வச்சுங்களேன். தொடர்ச்சியாக ஒரு இப்போ ரைடு வந்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு தொடர்ச்சியாக போவார்கள். அதுக்கப்புறம் வழக்கு விசாரணைக்கு கூப்பிடுவாங்க. இடி விசாரணைக்கு ஏற்கனவே ஐ பெரியசாமி இடி விசாரணைக்கு ரகசியமாக போயிட்டு வந்தார். இந்த அவர் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கும்போது நடந்த விவகாரத்தில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுக்கு பாதுகாப்பு அதிகாரி இருந்தாங்கல்ல, அவர்கள் வீட்டில் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த வீட்டு மனை கொடுத்ததாக புகாரில் போனார். அதன் பிறகு சொத்து குவிப்பு எல்லாத்துக்கும் வந்து ஒத்துழைத்தார். ஆனால் வயதான காலத்தில் உங்களை மென்டல் டார்ச்சர் பண்ணுவது கண்டிப்பாக உங்கள் செயல்பாடுகளை குறைக்கும். அமைச்சர் வந்து திடீர்னு இன்னைக்கு தேர்தல் கூட்டம்னு வச்சுங்களேன், ஆலோசனை கூட்டம்னா இன்னைக்கு இடி சம்மன் அனுப்புகிறான் கூப்பிட்றான், என்ன பண்ணுவீங்க? நீங்கள் போகலாம், இன்னொருத்தர் போவார். ஐபி போனால் தான் திண்டுக்கல் நிற்கும். ஐபி உட்காந்து உத்தரவு போட்டால் தான் திண்டுக்கல் மாவட்டம் எழுச்சியாக இருக்கும். அப்போ எப்படி இருக்கும்? மூர்த்தி, சேகர்பாபு, நேரு, பெயர் ஒரு முக்கியமான பெயர் மறந்துட்டேன், அன்பில் மகேஷ். அன்பில் மகேஷை தொட்டால் முதலமைச்சர் குடும்பத்தை தொடுவது மாதிரி அன்பில் மகேஷையும் இடி குறி வைத்திருக்கிறது. இப்போ இவங்க வீட்டில் போனால் என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது, அது வேறு விஷயம். ஆனால் உங்கள் செயல்பாட்டை குறைப்பதற்கு மன ரீதியாக ஒரு தாக்குதல், அவ்வளோதான். இனி ஒவ்வொரு மாதத்திற்கும் திமுகவுக்கு போராத காலம், சோதனை காலம்தான்.
நன்றி.
நன்றி.